First time channel பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரெகுலராக போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் ரெகுலராக உங்களுக்கு கிடைக்குங்க. இன்றைக்கி விற்பனை பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரெண்டாம் நீத்து ஆறு பல் கா காரி கிடையாதுங்க. கன்று பார்த்தீங்கன்னா கன்று ஏழு நாளான மயிலை காளை கன்றோட காரி கிடையாது பார்த்தீங்கன்னா நல்ல ஜெட் பிளாக்கில் நல்ல பிளாக் டைமண்டுங்க. காரி கிடையாது பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வெள்ளை மறையோ வெள்ளை புள்ளி எதுவும் இல்லாமல் நல்ல ஜெட் பிளாக்கில் தெளிவான கிடையாதுங்க. ஆறு பல் கிடையாது, ரெண்டாம் நீத்து. கறவைக்கு பார்த்தீங்கன்னா கறவை காலாணைக்கு தேவையில்லை. நல்ல குணவனத்தில் அருமையான மாடு. நல்லா பார்த்தீங்கன்னா மாடு தெளிவான மாடு. கறவை பார்த்தீங்கன்னா நேரம் ரெண்டு லிட்டர், காலையில் ரெண்டு சாயந்தரம் ரெண்டு லிட்டர் நம்ம கண்ணுக்கு போக கறந்துக்கலாங்க. அதனால் நல்ல மாடாக வேணும், குணவனத்தில் வேணும், நல்ல ஒரு காரியில் வேணும், நல்ல ஒரு BLACK DIAMOND, நல்ல ஒரு ஜெட் பிளாக்கில் வேணும்னா அந்த மாட்டை தேர்வு செய்யும்போது தேர்வு செய்யலாம். திமிழ் ரெட்டை திமிழ் அமைப்போட நல்ல தெளிவான மாடு. மாடு பார்த்தீங்கன்னா உடசலுங்க, நல்லா உடசலுமா நல்லா கறக்கக்கூடிய அளவுக்கு நல்ல கறவைத்தன் மாடு. மடி பார்த்தீங்கன்னா அடைச்ச மடி, மடி இருக்கிறது உங்களுக்கு தெரியாதுங்க. மடிகால அடைச்ச மடி. கறவையில் பார்த்தீங்கன்னா ஒரு துளி கால் எடுத்து வைக்காது. அவ்வளோ தெளி குணத்தில் தெளிவான மாடு. ரெண்டாம் நீத்தில் ஒரு BLACK DIAMONDல நம்ம பார்த்தீங்கன்னா அதிகமாக நம்ம காரி மாடுன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெளுப்பு காரி வருங்க. நம்ம எல்லாம் அதிக பிளாக் பிளாக் டைமண்ட் பார்த்தீங்கன்னா ஜெட் பிளாக்கில் ரொம்ப ரேராக தான் கா காரி கிடையாது வருங்க. ஆனால் அது இளம்பா ரெண்டு பல்லுன்னு ஒரு பத்து ஈத்து வச்சுக்கிற மாதிரி நல்ல ஜெட் பிளாக், நல்ல தெளிவான கலர். குணத்தில் பார்த்து நல்ல குணத்தில் பார்த்தீங்கன்னாவே தெரியுங்க. ஒரு துளி கால் எடுத்து வைக்காது. நீங்கள் என்ன வேணால் அடியில் உட்காந்து கூட கறக்கலாம். அவ்வளோ தெளிவான மாடு. நல்ல குணவனத்தில் மாடாக வேணும், நல்ல குணமான மாடாக வேணும், ஒரு ஜெட் பிளாக் கா காரி கிடையவே வேணும், நல்ல ரெண்டு நேரம் ரெண்டு லிட்டர் கறக்கிற மாதிரி வேணும், லேடிஸ் ஜென்ட்ஸ் யார் வேணால் கறக்கிற மாதிரி வேணும் அப்படின்னா இந்த மாட்டை தேர்வு செய்யும்போது தேர்வு செய்யணும். இந்த மாட்டோட விற்பனை விலை மற்ற தகவலுக்கு மேலே கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். சப்போஸ் இந்த மாடு வேணாலும் நீங்கள் ஃபோ ஃபோன் மூலிமா வீடியோ கால் மூலிமா நீங்கள் கறக்கிற வீடியோ பார்க்கலாம். இல்லை ஒரு நேரத்துக்கு ரெண்டு நேரத்துக்கு கற வீடியோ பார்க்கலாம். இல்லை நம்ம கொண்டாந்து அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா கொண்டு வந்து கடுத்தில் இறக்கி விட்டு கறந்து காமிக்கிற வரைக்கும் நம்ம பொறுப்புங்க. கொண்டாந்து இறக்கி விட்டு கறந்து காமிக்கிற வரைக்கும் நான் நம்ம பொறுப்பு. கொண்டாந்து இறக்கி விட்டு கறந்து காமிச்சு தான் நம்ம பணமே வாங்குவோம். நம்ம சொன்ன சொன்ன மாதிரி இருக்கோம், கறவை கால் அணைக்காமல் இருக்குதா, நம்ம குணவனத்தில் எப்படி இருக்குன்னு சொல்லி நான் கறந்து காமிச்சு எப்படி எப்படி மாடு குணம்னா அனைத்தும் சொல்லி நம்ம அப்படி தான் தெளிவாக கொண்டாந்து விட்றோங்க. ஆனால் நல்ல தெளிவான மாடாக வேணும், குணவனத்தில் வேணும், கார் கிடையாது வேணும். ரொம்ப நாளாக தொலைவிட்டு இருப்பீங்க, BLACK DIAMOND வேணும், கறவை கால் அணைக்காமல் வேணும்னா இளம்பா வேணும், நல்ல மாடாக உடசல் மாடு வந்து பார்த்தீங்கன்னா இருந்த இடத்துல கொஞ்சம் பாங்கு தெளிவான பாங்கு இல்லைங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா மாடு கொஞ்சம் உடசலாக தெரியுங்க. ஆனால் நல்ல தெளிவான மாடு, நல்ல ஒரு பார்த்தீங்கன்னா ரெட்டநாடி உடம்புல நல்ல தெளிவுங்க. நல்ல ஒரு கரியேறி வச்சுன்னா மாடு நல்லா நல்லா இன்னும் மாடு இன்னும் சேஞ்ச் நல்ல குவாலிட்டியாக தெரியுங்க. திமிழ் பார்த்தீங்கன்னா ஒரு காளைக்கு எப்படி இருக்குமோ அதே மாதிரி ரெட்டை திமிழ் அமைப்போட நல்ல மாடுங்க. ஆனால் கண்ணு பார்த்தீங்கன்னா கண்ணு போட்டு நீயோட ஏழு நாள் ஆகுது. நல்ல தெளிவான மயிலை கண்ணு, காளை கண்ணு. ஆனால் நல்ல மாடாக வேணும், குணவனத்தில் வேணும், காரி மாடாக வேணும் அப்படின்னா இந்த மாட்டை தேவை ரொம்ப தேவை. இந்த மாடு இருக்கிற பார்த்தீங்கன்னா தீரன் கேட் ஃபார்ம் கரூர்ந்து கோயம்புத்தூரில் பவித்திரன் கிராமத்துங்க. கரெக்டாக கரூர்லேருந்து கோயம்புத்தூரில் பதினஞ்சு கிலோமீட்டரில் பவித்திரன் கிராமத்துங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தாலும் சரி, இல்லை ஃபோன் மூலியமாக பேசினாலும் சரி, நம்மகிட்ட அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதுங்க. நம்மகிட்ட அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். நீங்கள் நேரில் வந்தாலும் சரி, இல்லை ஃபோன் மூலியமாக பண்ணாலும் கொண்டாந்து இறக்கி விட்டு கறந்து காமிக்கிற வரைக்கும் நம்ம பொறுப்புங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயின் வாடகை வச்சு செய்து தரப்படுங்க. ஆனால் இந்த மாடு வேணுங்கிறீங்க மேலே கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். நன்றி.